சந்தோஷமே எங்கும்.
Rubilux Rockfort Paints.
இங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த பாட்டியம்மா கையில கம்பை ஏந்திக்கிட்டு கையேந்தி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏராளமான பயணிகள் அந்த பகுதியா நடந்து சென்றுகிட்டே இருக்காங்க. ஆனா இந்த இளைஞரை பாத்தீங்களா? அவரும் அந்த பயணிகளோட பயணிகளா தான் கடந்து போறாரு. ஆனா அந்த இளைஞர் மட்டும் அந்த பாட்டிய சாதாரணமா கடந்து செல்லல. அவர் ஏதோ பண்ண போறாரு. என்ன பண்ண போறாரு? பாத்திரம் அறிந்து பிச்சை எடு என்பார்கள். இந்த பாத்திரம் இந்த இடத்தில் கையேந்தி நிற்பதற்கு காரணம் யாரோ? இந்த வயதான தாயை இப்படி ஒரு நிலைக்கு தள்ளியது யாரோ? ஆனாலும் உதவிட பிறந்தவர்களோ மனிதாபிமானம் உள்ளவர்களோ இன்னும் இந்த மண்ணில் உள்ளனர் என்பதை நிரூபிக்கும் விதமாக ஒரு இளைஞர் செய்த செயல் இன்று வலைதளத்தில் பாராட்டுக்களை பெற்று வருகிறது. சென்னை தாம்பரத்தில் சுரங்கப்பாதை ஒன்றில் பயணிகள் சென்று கொண்டிருக்கின்றனர். அப்போது அங்கே பரிதாபகரமாக ஒரு வயதான தாய் கம்பை ஊன்றிக்கொண்டு கையேந்தி நின்று கொண்டிருக்க, சிலர் சில்லறை காசுகளை அந்த முதிய பெண்ணிடம் தர பலர் கடந்து சென்று கொண்டே இருக்க, அந்த நீல நிற சட்டை அணிந்த இளைஞருக்கு மட்டும் மனதில் ஏதோ உறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த தாய் பிச்சை எடுக்க கூடாது என எண்ணி உடனே ஓடிச் சென்று எடை இயந்திரத்தை வாங்கி வந்து அந்த பாட்டியை கைத்தாங்கலாக அழைத்து வந்து அமரச் செய்து, இனி தாங்கள் உழைத்து வாழலாம் என வேற மாதிரி உதவியை செய்திருக்கிறார். அவர் பற்றி நாம் விசாரித்த போது உதவிடத்தான் குழு என்ற அமைப்பின் விஜய் என்ற இளைஞர் என்பது தெரிய வந்தது. அவர் இது போன்ற ஏராளமான உதவி காரியங்களிலும் ஈடுபட்டு வருவதும் தெரிய வர அவருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.
Rubilux Rockfort Paints.